ஏன் தங்கம் அலு எங்கம்மா போகிறேன்? இங்கே வா, மழை பெய்யுது, இங்கே வா, எங்கேயும் போக முடியாது, இங்கே வா தங்கமயில, இங்கே வா, மழை பெய்யுது போகக்கூடாது.
மழை பெய்தாலு
இரு பாப்பா, எறும்பேறி இருந்து உங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு அலனே. இன்னைக்கு மழை பெய்யுது ஃப்ரெண்ட், நம்ம வீட்டுக்கிட்ட இன்னைக்கு ஒரே மழை, அதனால மேடம் போகிறதுக்கு வழி இல்லை. அதனால் உள்ளே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது போல், இங்கே போக போல் பாருங்க. ஆ எல்லாம் செக்கிங் பண்ணுறா, எல்லா வண்டி கரெக்டாக வந்திருக்கா, அந்த அட்டண்டன்ஸ் போட்டுருச்சான்னு பார்த்துட்டு இருக்கிறா பாருங்க.
ஒரே ஒரு வண்டி மட்டும் வரலானே வந்துரு.
ஆ இன்னும் ஒரே ஒரு வண்டி வரல அலானே, இப்போ வந்துடும், வந்துரு வாடிங்க
அது அவங்க வண்டி தான், வா செக் பண்ணிட்டு போகுது.
வா, இங்கே வா தங்கம், அலம்மா இங்கே வா. பாருங்க ஒவ்வொரு இன்ச்சு என்னென்ன ஸ்மெல் வருதுன்னு எல்லாத்தையும் செக் பண்ணுவா பாருங்க. ம் பாருங்க. ஆ அம்மா பார்த்துட்டு வந்துட்டு அதை பார்த்துட்டு வந்துட்டாலா இப்போ மேலே மாடிக்கு போகிறாங்க, மேடம் மாடிக்கு போகிறா.
பார்த்தாக்கா
ஆ எங்கம்மா மேலே போறியா மாடிக்கா? சரி போ, மேலே போ, நான் அம்மா வெளில போ. அது அடுத்து நம்ம வண்டி.
அடுத்தது நம்ம வண்டிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ எல்லாம் இன்ஜின் எல்லாம் கரெக்டாக இருக்கா? ஆ ஆ ஆ ஆ இப்போ அவரோட பாரு, அவரோட பெல்ட்டு எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு பா பார்க்குறா.
இப்போ அவரோடதுங்க, அவரோட பாட்.
ஆ ம் ஆ ம் என்னென்ன ஒன்றா வருங்க.
நான் உள்ள உள்ள போறேன்.
ஆ நல்லா கரெக்டாக இருக்குமா? கசத்தி பாப்பா கரெக்டாக இருக்குது. ஹலோ இங்கே வா, இங்கே வா, இங்கே நில், இங்கே நில், ஏன் நில், இங்கே நில். எங்கம்மா? யாரும்மா? யார் வண்டி? யார் இது? யார் இது? ஏய் ஏய் என்ன மணி, மழை வருது, வா, வாக்கிங் போக முடியாது. மழை வருது, வாக்கிங் எல்லாம் போக முடியாது. அடி எங்கே போகணுன்ற வாக்கிங்கா? மழை வருது, போகக்கூடாது. அச்சோ புள்ளைய பாரு, லட்சத்தை பாரு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மணி இப்போ எட்டு இருபத்தஞ்சு தான் ஆச்சு.
இங்கே பாருங்க, எத்தனை மணிக்கு வாக்கிங் கூப்பிட்றான்னு பாருங்க.
எட்டு இருபத்தஞ்சுக்கு வாக்கிங் கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ வாக்கிங் கூப்பிட்றா. இவ்வளோ நேரத்துக்கு கூட்டிகிட்டு போக முடியுங்களா? அது மழை வேற. ம் இவளை என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. சில நேரத்தில் நம்மளையே பைத்தியாக்கிடுறாங்க இவ. ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி எடுக்கிறப்போ வண்டி வண்டின்றானுங்க, அவ்வளோ ஆசைப்பட்டு எடுக்கிறானுங்க. இங்கே பாருங்கள், யா பாருங்க, இது துடைக்க எவ்வளோ நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதே இப்போ இன்றைக்கி மழையில் வந்திருக்கானுங்க போல், தூசியில் நல்லா தூசி பிடிச்சிருக்கும் போல். பாருங்க இதை எவ்வளோ அழுக்கு பிடிச்சி பாருங்க. என்ன ரேட்டு தெரியுங்களா? இதெல்லாம் கட்டி எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டரை லட்ச ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ரெண்டரை லட்ச ரூபா வட்டியோட மூணு லட்ச ரூபா. மாதம் மாதம் சாப்பிட்டு சாப்பிடாம இஎம்ஐயில் கட்டி எடுக்கிற வண்டி என்ன பொறுப்பாக வச்சுருக்கானுங்கன்னு பாருங்கள். ஆ இங்கே பாருங்கள். ஆ இந்த இந்த இது இந்த வண்டி அப்படி தாங்க. இங்கே பாருங்க, இதையும் அப்படி தான் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஏ இதையும் பாருங்கள். இதாவது அவன் கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்கிறான். ஏ இதாவது நீட்டாக வச்சுருக்கானுங்க. இது பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே அந்த துணி கொண்ட இங்கே பாருங்க, கொண்டு இங்கே இங்கே பாருங்க, இந்த இந்த இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் ஒன்று சொல்லட்டுங்களா? இல்லை இது நம்ம இல்லாத பாருங்க, எவ்வளோ இங்கே பாருங்க, தொடச்சா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நீங்களே பாருங்க, இதை இங்கே பாருங்க, தொடச்சா ஆ துடைக்கிற இடத்துல இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, இதை ஆ வண்டி எடுக்கிறப்போ அவ்வளோ ஆசைப்பட்டு எடுக்கிறானுங்க. அது எப்படி வச்சுருக்கானுங்க பாருங்க. ஏ என்ன சொல்கிறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ் இவனுங்களை. ஏ மூணு லட்ச ரூபா ஃப்ரெண்ட்ஸ் கட்டி முடிக்கிறதுக்குள்ள ஏ சாப்பிடாம கொள்ளாமல் சோறு தின்றமோ இல்லையோ அந்த டைமுக்கு போட்டு வைக்கணும். அந்த மாதிரி போட்டு வச்ச வண்டி இதெல்லாம். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இவனுங்களை பேசி ஒரு ப்ரோ. அதே நாங்கள் நல்ல தண்ணி வர நல்லா நம்ம பழைய வீட்டுக்கிட்ட இருக்கிறப்ப நல்ல தண்ணி நல்லா ஸ்பீடாக வந்து இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுவோம், நாங்கள் ஓசை போட்டு நல்லா நானே வண்டியெல்லாம் கழுவி விட்ருவோம். இங்கே இப்போ இந்த வீட்டுக்கு வந்தது குடிக்கிறதுக்கே தண்ணி பற்ற மாட்டேங்குதுங்க. ஒரு பத்து குடம் பிடிச்சாலும் தண்ணி நின்றுதா, அதனால ரொம்ப கஷ்டம். சரி அதுதான் வேணான்ட்டு இருந்தால் பாருங்கள் என்ன கதிக்கு பண்ணி வச்சுருக்கானுங்க. அது வாயில்லா ஜீவனை நம்மளை ஒரு இடத்துக்கு கொண்டு போயிட்டு கொண்டு சேஃப்டியாக வருதுன்னா அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ நான் உங்கள் வீட்டு பசங்களும் இப்படி தான் செய்கிறாங்களான்னு நீங்களும் சொல்லுங்கள். நம்ம வீட்டு பசங்க தான் இப்படி செய்கிறாங்களா இல்லை உங்கள் வீட்டு பசங்களும் செய்கிறாங்களான்னு கொஞ்சம் சொல்லுங்கள், சரியா? சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வாக்கிங் கூப்பிட்டு போலன்னு அவ ஆடி திரியிறா. எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மார்க்கமாக அலையுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்கள் வீட்லேயும் உங்கள் பிள்ளைங்க இப்படி தான் பண்ணுதான்னு சொல்லுங்கள். யார் யார் கஷ்டப்பட்டு வண்டி டியூ கட்டியிருப்பீங்க, யார் யார் வண்டியை நேசிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.